ஜனநாயகத்தை எள்ளி நகையாடி கேலி கூத்தாடி புதைகுழி தோண்டி புதைத்து இந்த தேர்தல் வரலாற்றிலே நடக்கிறது நான் நினைக்கின்றேன் எனக்கு இந்த தே இலங்கையினுடைய தேர்தல் வரலாறுகளை தெரிந்த வகையில் இலங்கையிலே நடக்கின்ற மிக மோசமான ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கிய ஜனநாயகத்தை புதை புதைகுழி தோண்டி புதைத்த ஒரு தேர்தலாக வரலாற்றிலே இந்த தேர்தல் அமைகிறது ஆட்சி மாற்றம் முறைமை மாற்றத்தை கொண்டு வரும் சிஸ்டத்தை சேஞ்ச் என்றார்கள் ஆனால் இப்பொழுது நன்றாகவே சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் ஜனநாயகத்தை புதகுழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நாட்டிலே இது நாங்கள் ஏற்கனவே நான் பல தடவைகளிலே கூறியிருக்கிறேன் ஜேவிபியினுடைய ஆட்சி இலங்கை தீவிலே ஜனநாயகத்தை படுகுழி தோ படுகுழியில் புதைக்கும் புதகுழி தோண்டி புதைக்கும் இடதுசாரி ஆட்சியை கொண்டு வருவதாக கூறி இலங்கையை மீண்டும் ஒரு காட்டு யுகத்துக்குள் கொண்டு போகின்ற நடவடிக்கையில் ஜேவிபி ஈடுபடும் என்ற விடயத்தை நானும் பலருக்கும் பல தடவைகள் சொல்லியிருந்தேன் ஏனென்றால் இடதுசாரிகளுக்கும் ஜனநாயகத்துக்கும் உலகத்திலே தொடர்புகள் இருப்பதாக நான் அறியவில்லை ஜேவிபியினுடைய பின்புலமாக முன்னர் கருதப்பட்ட சீனாவாக இருக்கலாம் அல்லது அவர்களுடைய கோட்பாடுகளாக இருக்கக்கூடிய மார்க்சிசம்சமாக இருக்கலாம் எல்லாம் பின்பற்றப்படுகின்ற நாடுகளை நீங்கள் பாருங்கள் சீனாவை பார்த்தால் அங்கு ஜனநாயகம் என்றால் என்ன விலை என்று கேட்கின்ற நிலைமை அங்கு ஒரு கட்சி தான் ஆட்சியில் இருக்க முடியும் அதே தான் ரஷ்யாவிலும் அங்கு தேர்தல்கள் ஜனநாயகம் என்பது கிடையாது அங்கு ஒப்புக்காக தேர்தலை வைத்து புடினை ஆட்சியிலே தொடர்ந்து வைத்திருக்கின்ற நடவடிக்கைகள் தான் ரஷ்யாவிலே இருக்கிறது அதே போன்று கியூபாவிலும் இடதுசாரித்துவம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஜனநாயகம் இருப்பது கிடையாது இவர்களுடைய வழிகாட்டிகள் என்று தங்களை சொல்லுகின்ற மார்க்சிசம் லெனினிசம் இருக்கக்கூடிய க நாடுகளிலே இருக்கின்ற நிலைமையை மிக மோசமான ஜனநாயக மீறல்களை இந்த நாடு இனி காலத்திலே காணுவதற்கு இருக்கிறது எதிர்வருங்காலம் ஜனநாயகத்துக்கு சாவுமணி அடிக்கிற காலமாக மாறப்போகிறது இது தேர்தல் த இருக்கின்ற சட்டத்திலேயே தேர்தல் திணைக்களத்தை பிழையாக வழி நடத்தி அல்லது தேர்தல் திணைக்களத்தின் ஊடாக இந்த ஜனநாயகத்துக்கு முதல் கட்டமாக சாவுமணி அடிக்கப்பட்டிருக்கிறது இனிவரும் காலங்களிலே பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பத்தொம்பது ஆசனங்களை வைத்து சட்டங்களையும் மாற்றி தேர்தல்களை இல்லாமல் செய்கின்ற அபாயகரமான சூழலும் ஏற்படும்